காஞ்சிபுரம் இட்லியும் அதோட தொட்டு சாப்பிட இட்லி பொடியும் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு உளுந்து, பச்சரிசி, இட்லி அரிசி. அப்புறம் முதல்ல நல்லா கழுவிக்கணும். ஓகே, சீக்கிரமாக ஊறணும்னா ஒரு டிப்ஸ், நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் ஊற வைங்க, சீக்கிரமாக ஊறிடும். தெரியாத நினச்சேன். மாவை அரைச்சி முதல்ல ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போவே மாவை யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள், சுக்கு பொடி சேர்த்து கலக்கி அரை மணி நேரம் கழித்து இதில் ஒரு தாளித்து போடணும். அதை என்னன்னு சொல்கிறேன். தேங்காய் எண்ணெய், நெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் இஷ்டமோ அதை ஊற்றி ஜீரகம், மிளகு, முந்திரி போட்டு தாளித்து ஊற்றி, தாளித்ததை மாவில் ஊற்றி கலக்கி உப்பு போட்டு கலக்கணும், மறந்துடாதீங்க. உப்பு போடல, முதல்ல போட்டு கலக்கி இட்லி ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும் காஞ்சிபுரம் இட்லி. இப்போ இதுக்கு தொட்டு சாப்பிட்ற இட்லி பொடி பார்க்கலாம். கடலைப்பருப்பு, பச்சரிசி, மிளகு, உளுந்து, வர மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாமே ஒரு டீஸ்பூன் தான். நல்லா வறுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து ஆற விட்டுட்டு அப்புறமா அரைச்சி எடுத்தீங்கன்னா இட்லி பொடி தயார். இன்னும் கலர் வேணும்னா கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டு கலக்கலாம். கேசரி பவுடர் சேர்க்குறீங்கன்னா உப்பு சேர்க்க வேணாம், ஏன்னா இதில் நார்மலாகவே உப்பு இருக்கும். அப்புறம் இட்லி பொடி சாப்பிட்டா அதை தான் செய்யணும் நீங்கள் சாப்பிட்டுட்டு. இப்போ தட்டை எடுத்து வச்சு ரெண்டு இட்லியை வச்சு அதில் கொஞ்சம் இட்லி பொடியை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி குழச்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நாக்கிலே ஒட்டியிருக்கும். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.